அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ரபியுல் ஆஹிர் மாதத்திலே நாம் எல்லாம் ஒரு இரண்டாவது வாரத்திலே நல்ல ஒரு சுன்னத்தான திங்கட்கிழமை சிறப்பான ஒரு நாளில் நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஈமான், ஹிதாயத்து, ஆரோக்கியம், சந்தோஷம், இந்த வாழ்க்கையெல்லாம் கொடுத்ததற்கு அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நிம்மதியான வாழ்க்கை, ஈமான், ஹிதாயத்து கிடைப்பதற்குண்டான வழிமுறைகளை கௌசுல் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்க கற்றுத்தந்த சிறிய எளிதான திக்ருகள், ஏராளமான ஹான்கான்கள், திக்ருகள், குத்துபியத்துகள், அது மாதிரி மொலு ஷெரீஃபுகள் எல்லாம் அவங்க வந்து ஏற்பாடு செஞ்ச அந்த திக்ரு மஜ்லிஸுகள் இருந்து நம்முடைய தினமும் ஈமான், உறுதிமிக்க ஈமானோடு வாழ்வதற்குண்டான லேசான திக்ருகள் மகான் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நம்மளாம் பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக ஏற்றுக்கொள்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الذكر لا إله إلا الله، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி ஒரு கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால நாமெல்லாம் சந்தோஷமாகவும் நல்ல சிறப்பானவங்களாகவும் ஆரோக்கியம் உள்ளவங்களாகவும் இபா செய்யக்கூடிய எல்லா தௌஃபீக்கும் அல்லாஹ் நமக்கு வழங்கினான். பாருங்கள், நாட்டில் பாருங்கள், ஊரில் பாருங்கள், வேலில் உள்ள பாருங்கள், பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவ்வளோ பெரிய சோதனைகளை வச்சிருக்கான். எங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வியாபாரம் செய்த இடம் பலஸ்தீன். அவ்வளோ நபிமார்கள் அங்கே இறங்கின அடக்கப்பட்ட சுத்தும் அரபி நாடுகள் இருக்கக்கூடிய பாதுகாப்பான அந்த நாடு பலஸ்தீன் ஏரியா. அந்த இடத்துலேயே அவங்களுக்கு ஒரு கைவிடப்பட்ட பாதுகாப்பு இல்லாமல் உணவு இல்லாமல் அவங்க படுற கஷ்டத்தை நாம் எல்லாம் அறிகிறோம். சகோதரர்களை, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
உணவு கொண்டு வந்து தட்டை ஏந்திட்டு வராங்க சிறியவர்கள். பாம்பு வெடிக்கப்படுது, அவங்களை அழிக்கப்படுகின்றார்கள். குழந்தைகளாக பார்த்து அழிக்கின்றார்கள். ஜனாசா கையில் கொடுக்கின்றார். ஜனாசா அடக்கம் பண்ணுறதுக்காக வேண்டி எல்லாம் அவங்க அப்படியே வீதி வழியாக கொண்டு வராங்க. ஜனாசாவுக்குள்ள வெடி வெடிக்குது, அந்த இடத்துல இறந்து ஷஹீதாகின்றார்கள். இப்படிப்பட்ட அவங்களுக்கு அனாதையான அவங்களுக்கு கைகால் இல்லாமல் அந்த கூட்டத்தில் அவங்கள அடையாளப்படுத்துவது அவங்கள கைகால்களை பேரி வைத்துத்தான் அந்த ஜனாசாவை இது உம்மாவா, இது அப்பாவா, இது அண்ணனா, மகனா, சகோதரியா, சகோதரனா அடையாளம் கண்டுபிடிப்பதற்கு அவங்களுடைய கைகால்களில் அவங்களுடைய பேரை வச்சுத்தான் அவங்களை அடையாளம் காணுகின்றார்கள். சகோதரர்களே, சிந்திக்கப்பட்டிருக்கிறோம். பலஸ்தீன் மட்டுமா, நம்ம யூபி உத்தரப்பிரதேசத்தில் சமீபத்தில் மீலாது விழா கொண்டாடக்கூடிய அந்த மாதத்தில் சகோதரர்கள் I love you Muhammad என்று சொல்லக்கூடிய ஒரு பேனரை ஃப்ளக்ஸை கொண்டு வைக்கின்றார்கள். அதுதான் காரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நான் பிரியப்படுகிறேன், நேசிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளக்ஸ் அங்கே வைக்கின்றார்கள். I love you Muhammad. அது பிரச்சனையாகி கலவரம் வெடித்து உலக அளவிலே மிகப்பெரிய பிரச்சனையாக ஆகி விஸ்வரூபம் எடுத்து நிம்மதியில்லாத வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். சகோதரர்களே, ஜிஹெச்சில் போய் பாருங்க, நோயாளிகள் புதுசு புதுசாக நோய், புதுசு புதுசாக வரக்கூடிய வியாதிகள், டாக்டரே கண்டுபிடிக்க முடியாத நோய்கள், நோயினால் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வியாபாரங்களில் பாருங்கள், பொருளாதார வீழ்ச்சி. குடும்பத்தில் பாருங்கள், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. உலகத்தில், வீடுகளில், மஹல்லாக்களில் இப்படி நம்ம சொன்னோம்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லோரையும் பாதுகாப்பு செய்ய வேண்டும். ஒரு நேரம் வரும், காலையிலே ஈமான் இருக்கும், மாலையிலே ஈமான் இல்லாமல் போய் ஒரு காலகட்டம் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சோதனைகளும் காலங்களும் இருக்கக்கூடிய நேரத்திலே நாமெல்லாம் தினமும் உறுதியான ஈமானுடைய வாழ்வதற்காக வேண்டி நமது முன்னோர்கள், குறிப்பாக கௌசுல் நாயம் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சிறகுல் அசீமுடைய மாதமாகிய அவங்களுடைய அழகான முறையிலே ஆண்டு ஃபாத்தியெல்லாம் முடிச்சு விட்டு இந்த 13வது நாளாக இருக்கிறது ரபியுல் ஆஹிர் மாதம். அப்படிப்பட்ட தினத்திலே அவங்களுடைய திக்கர்களை நாம் எல்லாம் தினசரி லேசான திக்கர், அவங்க காலையில் மாலையில் செய்யக்கூடிய லேசான திக்கர் சொல்லி நம்ம இபா செய்தோம் என்று சொன்னால் தினமும் நம்முடைய ஈமான், பலகீனமான ஈமானை பலப்படுத்தக்கூடிய அந்த திக்கர் மூலமாக அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை, நம்ம உள்ளங்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பாதுகாப்பும் வெற்றியும் நிம்மதி சாந்தி சமாதானத்துக்கு அது காரணமாகும். எனவே தான் முன்னோர்கள் திக்ரிலையும் ஃபிக்ரிலையும் இபாதத்திலையும் மூழ்கி கொண்டாங்க. அப்படி இல்லை அவங்க சொல்லுவாங்க, கௌசுல் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சுரஹ் அவங்க சிறப்பான திக்ர் அஃதல் திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், அஃதல் திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ். தினசரியாக தஹஜ்ஜுத் நேரங்களில் எழுச்சி அந்த இரவு நேரங்களில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் 100 தடவை கலிமாவை சொல்லி 100 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம், 100 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் ஒரு 100 தடவை சொல்லிட்டு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்ல நெருப்பு குண்டத்தில் வீசிய பொழுது அவங்க பாதுகாப்பு தேடின திக்ர், அந்த திக்ர் தான் மிகப்பெரிய திக்ராக கௌசுலா அப்துல் காதர் ஜீலானி கதசல்லாஹு அசீஸ் அதிகமாக ஓதக்கூடிய அந்த திக்ர் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்ன திக்ர், அந்த மீன் வயிற்றிலிருந்து அகப்பட்ட பொழுது அவங்க ஓதுன அந்த திக்ர் மூலமாக அவங்க பாதுகாப்பு பெற்ற லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இப்படி ஒரு 4 திக்ர்களை தஹஜ்ஜுத் நேரங்களை சொல்லி மனதை நம்ம என்ன செய்யணும், பிரகாசமாக்கணும், ஜுனிமியமாக்கணும், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும். திக்ர்களை சொல்லி தினசரியாக விடாமல் நம்ம இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லோரும் உலகத்திலே பலவிதமான குழப்பங்கள், பிரச்சனைகள், பொருளாதார வீழ்ச்சிகள், நோயினுடைய பாதிப்புகள், சண்டை சச்சரவு, சைத்தானுடைய சூழ்ச்சி, இந்த மாதிரி உண்டான குழப்பங்கள் இருந்தெல்லாம் அல்லா இடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடிய விஷயமாகவும் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி ஈமான பலப்படுத்தக்கூடிய விஷயமாக கௌசுல்லா அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு அசீஸ் இரவிலே பகலிலே தஹஜ்ஜுத் நேரத்தில் இது ஓதணுமா? அதே மாதிரி நம்ம மக்ரிப் நேரங்களில் படுக்கிறதுக்கு முன்னதாக சில திக்ருகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். கௌசுல்லா அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு அசீஸ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் ஒரு 100 தடவை. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இஸ்திக்ஃபார் ஓதாமல் தூங்க மாட்டாங்களாமா. அவங்க பாவம் செய்தவங்களா இல்லை, நமக்கு அதை எடுத்து நடப்பதற்காக வேண்டி சுன்னத்தான வாழ்க்கை கொண்டு வரக்காக வேண்டி தான் 100 தடவை நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபார் ஓதுவாங்க. அதே தான் கௌசுல்லா அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு அசீஸ் கற்று தந்த இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் 100 தடவை ஓதித்து அந்த யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லுமா இல்லையா, அந்த வாசத்தில் சேர்ந்த பிஸ்மில்லா அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அதனால யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம் என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு திக்ர். அதை ஓதிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா திக்ருன்னு சொல்லக்கூடிய சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் 33 தடவை அதை ஓதி நம்ம படுத்தோம் என்று சொன்னால் உடம்பில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் வலிகளும் அப்புறமாகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ்நாளை கடைபிடித்து வந்த ஃபாத்திமியா தஸ்பீஹ் அழகான முறையிலே ஓதி இந்த திக்ரு சிறிய திக்ரு, தெளிவான எல்லோருக்கும் தெரியக்கூடிய திக்ரு, அழகான முறையிலே ஒதுவோடு திக்ரு பேணுதலான முறையிலே இது சின்ன திக்ரு தான். கௌசுலா அப்துல் காதர் ஜிலானி கதர் சல்லா சல்லா அசீஸ் அவங்க புத்திபத்து ராத்திரின்னு சொல்ல பல பல மணி நேரம் செய்வாங்க. அதுலேருந்து சுருக்கமாக நம்ம அந்த ஈமான் பரிபூர்ணமான உள்ளத்தை வெளிச்சமாக்கணும், நமக்கு ஈமான் கிடைக்கணும், எல்லா பாதுகாப்பு தர வேண்டும் என்ற அடிப்படையிலே கோர்வு செய்யப்பட்ட மகான் அவங்க வசீது செஞ்ச திக்கு தான் நம்ம உங்கள்ட்ட சொல்கிறோம். அதை கேட்டவங்க பூராவுமே வாழ்நாளில் அதை எடுத்து அழகான முறையிலே இம்மை மறுமை திக்ரு ஃபிக்ரில் அவங்க மலிமார்களுடைய அந்த அடிப்படை நாம் எல்லாம் நம்ம திக்ருகளையும் இபாத்துகளையும் செஞ்சோம். அது மாதிரி தொழுகை விடாமல், குர்ஆன் ஓதுவது விடாமல் அழகான முறையில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைத்தோம் என்று சொன்னால் நம்ம யாருமே பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதும் இல்லை. அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவங்க இறை நேசர் என்று சொன்னால் அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அது காரணமே இந்த திக்கு மஜ்லிஸ் தான். திக்கு மூலமாக அவங்களுடைய உள்ளத்தை அவங்க அப்படி அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு பெற்றாங்க. துனியாவுடைய வாழ்க்கையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய நெருக்கத்தையும் மிகப்பெரிய வாழ்ந்து காட்டியும் எல்லா பிரச்சனைகளையும் அவங்க அந்த பாதுகாப்பு பெற்று அழகான முறையிலே அவங்க வாழ்ந்து சென்று வழிகாட்டிட்டாங்க. அந்த வழிதான் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி நம்மளும் அந்த நபிமார்கள் வலிமார்களுடைய வழியை பின்பற்றி நடந்து அவங்க உடனே நாளை மறு